ரூபாய் 138 கோடியில் திருச்சி ஜங்ஷன் ரயில்வே பாலம் பணிகள் போக்குவரத்து மாற்றம் குறித்து அமைச்சர் KN Nehru ஆய்வு. திருச்சி அரிஸ்டோ அருகில் உள்ள ரயில்வே பாலம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது. பல ஆண்டுகள் ஆகிவிட்டதால் இது மாற்ற அரசு திட்டமிட்டு பணிகள் குறித்த ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஏற்கனவே இந்த இடத்தில் பாலம் செயல்பட்டுள்ள நிலையில் தற்போது அதன் அருகில் புதிய பாலம் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. ரூபாய் 138 கோடி செலவில் புதிய பாலம் கட்டும் பணிக்கான கள ஆய்வு மற்றும் போக்குவரத்து மாற்றம் குறித்து தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru ஆய்வு மேற்கொண்டார். திருச்சி தபால் நிலையத்திலிருந்து ஜங்ஷன் அரிஸ்டோ ரவுண்டானா வரை போக்குவரத்து மாற்றம் குறித்து காவல்துறை அதிகாரியிடம் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கள ஆய்வின் போது மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி மீனாட்சி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி ஆணையர் சரவணன், திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி, மேயர் அன்பழகன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN Nehru, Trichy junction railway பாலம் இடிக்கப்பட்டு புதிய பாலம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதற்கான பணிகள் இன்னும் ஓரிரு நாளில் துவங்க உள்ள நிலையில் எடமலைப்பட்டி புத்தூரிலிருந்து வரும் வாகனங்கள், சென்னையிலிருந்து திண்டுக்கல் செல்லும் வாகனங்கள், TVS டோல்கேட்டில் இருந்து காஜா நகர் பகுதிக்கு செல்ல வாகனங்கள் எந்த வழியில் செல்ல வேண்டும், அதற்காக அகலப்படுத்தும் பணிகள் குறித்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக என தெரிவித்தார்.
ரயில்வே மேம்பாலம் புதிதாக இப்போ இருக்கிற மேம்பாலத்தை எடுத்துவிட்டு புதிய மேம்பாலம் கட்டுவதற்காக அதை இடிக்கப் போகிறார்கள். ரயில்வே சைடு இருக்கிற பணிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இருக்கிற பாலத்தை இடிக்க வேண்டும். அதனால் எடமலைப்பட்டி புதூரிலிருந்து வருகிற வாகனங்கள், திண்டுக்கல்லிலிருந்து வர வாகனங்கள், அதே மாதிரி சென்னையிலேருந்து திண்டுக்கல் போகிற வாகனங்கள், அதே மாதிரி அந்த TVS டோல்கேட்டிலிருந்து இந்த பக்கம் நம்ம காஜா நகர் பகுதி, காஜாமலை பகுதியிலிருந்து வருகிறவர்கள், இந்த காஜா நகர் பகுதியிலிருந்து வருகிறவர்களுக்கெல்லாம் எந்த வழியில் விட வேண்டும் என்று ரோடை அகலப்படுத்தி டிராஃபிக் போடுவதற்காக மாவட்ட ஆட்சியரும் நம்முடைய மாநகர ஆணையர் அவர்களும் இதை முடிவு செய்திருக்கிறார்கள். அதை மறுபடியும் பேசி எல்லாம் பத்திரிகையில் அறிவிக்க இருக்கிறார்கள். விரைவில் இந்த மாலம் கட்டுவதற்கான பணி வேற ஒன்றும்
எப்போ மூட போகிறோன்னு எதுவும் அறிவிப்பு?
இன்னைக்கு நாளைக்கு அந்த வேலை மட்டும் எல்லாம் டிராஃபிக்லாம் முடிஞ்ச உடனே இப்போ ரயில்வேல வேலை ஆரம்பிக்க போகிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். அதான் இந்த மற்ற கேள்வியெல்லாம் அங்கே நம்ம எஸ்சிலாம் இருக்கிறாங்க, எல்லாம் பார்த்து கேட்டுங்க.